Hello குழந்தைகளா, இந்த காணொளியில் நாம் உயிரெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1, அது அக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ. ஆ என்றால் அணில்.
அணில்.
ஆ என்றால் அருவி.
அருவி.
ஆ. ஆ என்றால் ஆமை.
ஆமை.
ஆ என்றால் ஆழி. ஆழி என்றால் கடல் என்று பொருள்.
ஆழி.
ஈ. ஈ என்றால் இனிப்பு.
இனிப்பு.
ஈ என்றால் இசை.
இசை.
ஈ. ஈ என்றால் ஈசல்.
ஈசல்.
ஈ என்றால் ஈட்டி.
ஈட்டி.
உ. உ என்றால் உண்டியல்.
உண்டியல்.
உ என்றால் உதடு.
உதடு.
ஊ. ஊ என்றால் ஊறுகாய்.
ஊறுகாய்.
ஊ என்றால் ஊஞ்சல்.
ஊஞ்சல்.
ஏ. ஏ என்றால் எறும்பு.
எறும்பு.
ஏ என்றால் எட்டு.
எட்டு.
ஏ. ஏ என்றால் ஏறு.
ஏறு.
ஏ என்றால் ஏடு. ஏடு என்றால் புத்தகம் என்று பொருள்.
ஏடு.
ஐ. ஐ என்றால் ஐவர்.
ஐவர்.
ஐ என்றால் ஐந்து.
ஐந்து.
ஓ. ஓ என்றால் ஒப்பனை. ஒப்பனை என்றால் அலங்காரம் செய்தல்.
ஒப்பனை.
ஓ என்றால் ஒலிபெருக்கி.
ஒலிபெருக்கி.
ஓ. ஓ என்றால் ஓய்வு.
ஓய்வு.
ஓ என்றால் ஓடுதல்.
ஓடுதல்.
ஔ. ஔ என்றால் ஔடதம்.
ஔடதம்.
ஔ என்றால் ஔவை. அக். அக் என்றால் எஃகு.
எஃகு.
Thanks for வாட்சிங் கிட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய் குட்டீஸ்.